ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, என்ன இப்படி அழுதுகிட்டே இருக்க? கண்ணில் தண்ணி தணியவே இல்லை, உன் இதயத்தில் வலி குறையவே இல்லை. நீ நினைக்கிற, அம்மா நான் என்ன தவறு செஞ்சேன்? நான் நல்ல ஒரு மனிதனாக வாழணும்னு நினச்சேன். ஆனால் வாழ்க்கை என்ன ஒவ்வொரு திசையிலும் தள்ளி விட்டுருச்சு. சரி, சொல்கிறேன் காரணம் என்னன்னு தங்கமே. நான் வாழ்க்கை சில நேரம் ரொம்ப கடினமாக தோணும். அழுதாலும் மனம் அமைதியாக இருக்காது. ஆனால் உன் கண்ணீரும் உன் துன்பமும் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கண்மணியே, நீயே பார், இத்தனை வலியும் இருந்தாலும் இன்னும் நீ வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்க. அது யாரோட பலம் தெரியுமா? உன் அம்மா என்னோட பலம்தான். நீ பல முறை நம்பி நம்பி உன் மனதை புண்ணாக்கிக்கிட்ட. நீ எப்போதுமே அன்பால் மற்றவங்கள ஜெயிக்கணும்னு நினச்ச. அதனால் அவங்க மேலே நம்பிக்கை வச்ச. ஆனால் அதை விட காயம்தான் அதிகமாக உனக்கு கிடைச்சது. நீ ஆசைப்பட்டது ஒரு நாளும் உனக்கு கிடைக்கல. ஆனால் கிடைச்சது கூட உனக்கு சந்தோஷத்தை தரலை. இதெல்லாம் நடந்தது உன்னை நாசம் செய்வதற்கு என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அது காரணம் அல்ல. உன்னை விழிப்பூட்டத்தான் இதெல்லாம் உனக்கு நடந்திருக்கிறது. உன் இதயம் சோதனையில் நெருப்பில் வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் அந்த நெருப்பு உன்னை எரிக்க அல்ல, அது உன்னை பிரகாசிக்க வைக்கத்தான். நீயே பாரு தங்கமே, தங்கம் தீயில வைக்கப்படாமல் பிரகாசிக்குமா? மலர் மழை இல்லாமல் பூக்கும், அப்படிதானே தெரியுமா? மழை இல்லாமல் மலர் பூக்குமா? பூக்காதல்ல. அது போல தான் உன் வாழ்க்கை. இந்த வலி உன்னோட முடிவு கிடையாது, இதுதான் உன் புதிய தொடக்கம். இப்போ நீ அழுதுகிட்டே இருக்கன்னு நீ நினைக்கிற. ஆனால் இன்னும் சில நாளில் இதே கண்ணால் நீ சிரிக்க போகிறேன்னு ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை நான் கொண்டு வர போகிறேன். இத்தனை இரவுகள் நீ வந்து பேசாமல் அழுதுகிட்டே படுத்திருக்க. எத்தனை நேரம் மனசில் சொல்ல முடியாமல் தாங்கிக்கிட்டு இருக்க. நீ என்னை கூப்பிட்ட, மாரியம்மா நீ ஏன் எனக்கு உதவி செய்யணும்னு சொன்ன. நான் கேட்காம இருந்தேனா? நான் உன் அருகிலே இருந்தேன் மகளே. நீ தலையை வச்சு அழுத போது உன் தலைமுடியில் என் கையை வச்சேன். நீ பார்க்கலன்னா அதனால் நான் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நான் உன் சுவாசத்தில் உன் இதயத்தில் இருக்கேன். நீ நினச்சது கிடைக்கலன்னு மனம் உடையாத. நான் தரேன்னா அது உனக்காக தயாரான பிறகு தருவேன். நான் தாமதம் பண்ணலாம், ஆனால் மறந்து விட மாட்டேன். நீ கேட்டது பெரியது என்று நீ நினைக்கிற, நான் அதை விட பெரியது தரப்போகிறேன் தங்கமே. இப்போ நீ நம்பிக்கை இழந்து இருக்க, ஆனால் இன்னும் கொஞ்சம் பொறுமை வை. நீ இப்போ நின்று இருக்கும் இடமே உன் வாழ்க்கையில் திருப்பு முனை தான். நான் உனக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன் கண்மணியே, அழுது நின்று போகிற இடம்தான் நீ எழுந்து நிற்கும் இடம் ஆகும். நான் உன்னை விட்டு போயிட்டேன்னு நினைக்காத. உன் கண்ணீரின் வாசனையில் கூட என் அருள் இருக்குது. உன் நெடு சுவாசத்தில் என் கை இருக்குது. நீ வழி தெரியாமல் நின்ற இடத்துலையே நான் உனக்கு வழிகாட்ட போகிறேன். கண்மணியே, நீ தைரியம் இழக்காத. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ ஒரு அடி எடுத்து வை, அடுத்த அடியை நான் வைப்பேன். நீ பேசு, நான் பதில் சொல்வேன். உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நீ நினைக்க வேண்டாம். இதுதான் உனக்கு புதிய ஆரம்பம்னு நினச்சிக்கோ.
உன் முகத்தில் சிரிப்பு திரும்ப வரும். உன் மனம் அமைதியடையும். என் கண்மணியே, உன்னோட துன்பம் முடிவுக்கு வந்து விட்டது. இனி உனக்காக ஒரு புதிய நாள் பிறக்க போகுது. அந்த நாளில் நீ சொல்லுவ, தாயே மாரியம்மா, என்னை நீ கைவிடலைன்னு சொல்லுவ. நான் உன்னோடு எப்பவும் இருக்கேன் மகளே. நீ சிரிக்கிற ஒளி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ நிம்மதியாக வாழ்கிற நாள் தான் எனக்கு சந்தோஷம். அதனால் அழுத கண்ணீரை நீ தான் துடைக்கணும். மனசை நிம்மதியாக வச்சுக்கோ, நம்பிக்கையோடு இரு. உன் சமயபுரம் மாரியம்மா ஒரு நாள் உன்னை கைவிட மாட்டேன். அழுது நிற்கிற உனக்கு சிரிப்பை தரப்போகிறேன். துன்பம் காற்று போல் வந்து போய்விடும். ஆனால் என் அருள் சூரிய மாதிரி ஒளிவிட்டு கொண்டே உனக்காகவே இருக்கும் தங்கமே.